வாழ்வோம் வாழி. அப்ப மௌனத்தை கடைபிடிக்க கற்றுக்கொள்ளுங்க. அதுதான் தவகாலம். மௌனம் தவகாலம். தவத்துல இருக்கிறாங்க. ஏன் தவத்துல போய் இருக்கிறாங்கன்னா, கண்ணு வாயெல்லாம் பொத்திட்டு இருக்கிறதுக்குதான். யாரையும் பாக்குறது இல்ல, யார்கிட்டையும் பேசுறது இல்ல, எவன் எதை சொன்னாலும் காதுல கேட்க, அதான் தவம். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? ஏதாவது மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிற தவம் அல்ல. மந்திரத்தை சொல்லிக்கிட்டே 1000 கனவு கண்டுட்டு இருப்பீங்க, ஏகப்பட்ட வேண்டுதல் வச்சுட்டு இருப்பீங்க, அது தவம் ஆகாது இல்லையா? தவம் எப்படி இருக்க வேண்டும்? இத் அவம் தவம். இத்துனா உடம்பு, உடம்பு அவம் இல்லாமல் இருக்க வேண்டும், அவஸ்தை இல்லாமல். அவ உடம்புக்கு அவஸ்தை எப்படி உண்டாகிறது? பொறிகளால், பார்ப்பதினால், கேட்பதினால், வாய் பேசுவதனால். அப்ப இதெல்லாம் அடக்குறது மௌனம். மௌனம் ஒன்று போதும், மயக்கத்திலிருந்து வெளிவந்துள்ளார். மௌனமா இருக்கணும்னா எல்லாராலையும் முடியாது. மயக்கம் மற்றவர்களால் தான் மௌனத்தால் இருக்கும். நம்ம நினைக்கிறோம் மயங்கி கிடக்குறான், மௌனத்துல இருக்கான். மௌனம் என்பது அறிவு உச்சத்தில் இருக்கும், அறிவு தெளிவில் இருப்பது என்பது மௌனம். அவன் ஞான பயணத்தில் நீங்க எடுத்து செல்ல வேண்டிய என்ன கேட்பாங்க, லக்கேஜ் என்ன வேணும் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு டூருக்கு போகும்போது என்ன வேணும், லக்கேஜ் எடுத்துட்டியா, திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டியாம்பாங்க இல்லையா? அங்கே நீங்க எடுக்கக்கூடிய லக்கேஜ் எது? மௌனம். மௌனத்தை எடுத்துட்டு தான் போகணும். மௌனம் இல்லாமல் ஞான பயணம் இல்லை. அப்படி இறங்குனீங்கன்னா அது ஞான பயணமே இல்லை. அப்ப மௌனம் எவ்வளவு முக்கியமானது. அன்றாட வாழ்க்கையில் உங்களை அசையாமல் வைத்திருப்பது மௌனம். ஆனந்தமான வாழ்க்கைக்கு அடிகோல் இடுவது மௌனம். ஞானத்தை உங்களுக்கு அடையாளப்படுத்துவதும், உங்களை ஞானிகள் என்று உலகத்திற்கு அடையாளப்படுத்துவதும் மௌனமாகவே இருக்கும். மௌனத்தை விரயம் பண்ணாதீர்கள். மௌன விரயம் ஆயுளுக்கு. ஒரு வார்த்தை பேசி உயிரையே விடலாமே, ரொம்ப பேச வேண்டாம். அரசனுக்கு முன்னால போய் நின்னு சொல்றான், என்ன கொன்னுருவியாடா, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. என்ன கொன்னுருவியா, முடிஞ்சு போச்சு. அடுத்த நிமிடம் அவனுடைய மார்பை அரசனுடைய கத்தி பாயும். இல்ல அரசன் ஒண்ணும் பண்ணலைன்னா கூட பக்கத்துல நிற்கக்கூடிய ஏவலாளிகள் ஈட்டி வச்சு ஸ்பாட்லேயே தீர்த்துவாங்க.
இவன் என்ன பண்ணா, என்ன பெரிய குற்றமா பண்ணா, பெரிய தப்பா பண்ணா? ஒண்ணும் செய்யல. ரெண்டு லிப்ப லேசா திறந்துட்டு ரெண்டு வார்த்தை தான் பேச, என்ன கொன்னுருவியா, என்ன கொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப உங்களுடைய ஆவி, உங்களுடைய ஆயுள் அடங்கி இருப்பது எதுல இருக்குது? மௌனத்தில். நீங்க மௌனத்தை வெளியே வெட்டிட்டீங்கன்னா ஆவி கெட்டும் இல்லையா? எப்பேற்பட்ட பகையாளிய கூட நம்மளுடைய நண்பர்களாக வசப்படுத்த முடியும். மௌன குறைவுதான். வீட்டுல வந்து சண்டை வருதெல்லாம் மௌனம் இல்லாதனால. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் மௌனம் கடைபிடிக்க முடியாத இடத்தில் மட்டும் வார்த்தைகளை பரிமாறிக்கொள்ளும். மௌனத்தை கடைபிடிக்க முடியாத இடத்தில் வார்த்தைகளை பரிமாறு. மீதி இடத்துல எல்லாம் மௌனத்தை கெட்டியா புடிச்சு மௌனத்தை காதலியுங்க, மௌனத்தை காதலியுங்க. கல்யாணம் பண்ணிடாதீங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணா டைவர்ஸ் பண்ண வேண்டி வரும். காதலிச்சா there is no divorce. காதலிச்சா லைஃப் லாங் பண்ணிட்டே இருக்கலாமே. காதலிச்சா யாருக்கும் தெரியாம பண்ணலாமா? கல்யாணம் பண்ணாதான் ஊருக்கு தெரிஞ்சுக்கோ. உண்மைதானே? உண்மை தானே? அப்ப மௌனத்தை எப்படி வச்சுக்கணும்? மௌன காதல். ஞானிகள் எல்லாம் மௌனத்தை காதலிப்பாங்க. தனக்குத்தானே, அடுத்தவர்களுக்கு வழங்கப்படுவதல்ல, அது உங்களுக்கே உரிய. எவ்வளவு அது ஒரு தெய்வாமிர்தம், தெய்வ சக்தி. அதையே நீங்க மற்றவங்களுக்கு பகிர்ந்தீங்க, கொடுக்குறீங்க, கொடுக்காதீங்க. உங்களுக்கு மட்டும் உரிய. இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையில் இருக்கிற தூரத்தை சுருக்கி கொடுப்பது மௌனம். மௌனத்தின் மூலமாக தான் நீங்க பயணிக்க முடியும். எனவே ஞான பயணத்தில் முதலில் நமக்கு தேவை குரு, அடுத்தது தேவை குரு மீது நம்பிக்கை. அவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் நம்பி கடைபிடிக்கிறது. அதற்கு அடுத்த கட்டமாக தேவை மௌனம். குரு உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அங்க உடனே தேவை குரு மீது நம்பிக்கை, அதை ஏற்றுக்கொள்வது. அடுத்தால தேவை மௌனம். அதனாலதான் இந்த அடுத்தால சொல்றேன். எனக்கு குரு சொல்லிட்டாரு, எனக்கு குரு சொல்லிட்டாரு, என் மந்திரத்தை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டாலே வச்சுது.
அந்த பலன் முழுக்க கெட்டுவிடும். புரியுதுங்களா? வெளியில சொல்லக்கூடாது. குருவுக்கும் உங்களுக்கும் இடையே யாரையும் அனுமதிக்காதீர்கள். ஏன்னா இந்த மௌனம் தான் உங்களை முழுமைப்படுத்தக்கூடியது, குருவோடு உங்களை இணைத்து வைப்பது. இது ஒரு கம். அதான் சொன்னேன், இந்த காதலிங்க எதை மௌனத்தை காதலிங்க, விட்டு கொடுக்காதீங்க. மௌனத்தின் மீது அளவற்ற அன்பை செலுத்துங்கள். அப்ப அந்த மௌனத்துல நீங்க இருக்க இருக்க உங்களுக்கு வளர்ச்சி வந்து கொண்டே இருக்கும். உங்க குரு சொன்னதை அப்படியே கேட்டுக்கீங்க, அதை யோசிச்சு பாருங்க, அதை கடைபிடிங்க, அடுத்தவங்கள்ட்ட சொல்ல அவங்க அவங்க கேட்டு பெறட்டும். நீங்க போய் கஷ்டப்பட்டு குருவை பார்த்து உட்கார்ந்து நீங்க கேட்கக்கூடிய உபதேசத்தை ஈஸியா போய் வீட்டுல மத்தவங்கள்ட்டயோ அடுத்தவங்கள்ட்டயோ சொல்வது ஆபத்து, தப்பு. உங்களுக்கு உரியது வேறு, அவர்களுக்கு உரியது வேறு. இது கூட இன்னும் நமக்கு தெரியல. அப்ப ஞானத்தின் பாலபாடமே தெரியவில்லை. அப்ப நம்ம பாடம் எப்படி இருக்கும்? பாதி பாடமாகத்தான். அப்ப குரு கிடைப்பதே அதிர்ஷ்டம், அதிசயம், அற்புதம். அந்த குருவை நம்புவது என்பது நாம் எடுக்கக்கூடிய முயற்சி. அந்த முயற்சியை அடுத்த கட்டம் நாம் கடைபிடிக்க வேண்டியது கண்டிப்பாக மௌனம். அப்ப குருவோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பை யாரும் வெளிப்படுத்தாதீர்கள். அப்பதான் பலன் கிடைக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு குருவை நீங்கள் நேசிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதை மௌனத்தோடு வைத்திருங்கள். இப்ப நிறைய இந்த மதங்கள்ல வரக்கூடிய சிக்கலே இதுலதான் வந்துருக்கு. நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், நான் ஆண்டவரை பாக்குறேன், என் ஆண்டவர் அவரு, என்ன அவரு தான் என் கூட இருக்காரு, அவர் தான். நீ வெளியில சொல்லிட்டாலே முடிஞ்சு போச்சு போல, பக்கம் வந்துடும். ஆமா, இவர்கிட்ட மட்டும்தான் ஆண்டவர் பேசுவாரா, எங்கிட்ட எல்லாம் பேச மாட்டாரா, திடீர்னு பாரு நாயின்னு சொல்லிட்டு போயிடுவோம். உங்க மேல அவங்களுக்கு வெறுப்பு வரும், பகை வரும். நீங்க ஒரு ஆண்டவரை கும்பிடுவீங்க, அவங்க இன்னொரு ஆண்டவரை சொல்லுவாங்க. அங்க ஆண்டவருக்கு ஆண்டவர் சண்டை வரும், ஆண்டவரை இழுத்து சண்டையில விட்ட மாதிரி. அப்ப உங்களுக்கு எங்க அமைதி வரும்? நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது மௌனம். எந்த ஆண்டவரையும் கும்பிடு, தப்பில்லை, உனக்கு உரியதாக இருந்தா உரியதாக இருக்க வேண்டும். அப்ப அதை தான் நீ செட் பண்ணணும். அதுக்குதான் நம்பிக்கை வேண்டும், அதுக்குதான் குருவே இல்லையா? என்ன மருந்து சாப்பிடணும்னு இருக்குது இல்லையா? உனக்கு இருமலுக்கு சாப்பிடுறதுக்கும் சுகருக்கு சாப்பிடுற மருந்து வேற வேற இல்ல, வயிற்று வலிக்கு சாப்பிடுற மருந்து வேற, உன்னுடைய இருமலுக்கு தலைவலிக்கு வேற. ஹெட்டேக்குள்ள மருந்த நீங்க வயிற்று வலி சாப்பிடலாமா? யூஸ் ஆகுமா? அப்போ உனக்குரிய தெய்வத்தை, உனக்குரிய கடவுளை, உனக்குரிய சாமியை நீ கண்டுபிடிக்கணும். நம்ம அலையிறோம், ஆனா அதை காட்டி கொடுக்கறது யாரு? குருவால் மட்டும்தான்.